ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆவியானவர் நமக்குள்ளாய் தங்கி இருக்கும் பொழுது, ஆவியானவர் நமக்குள்ளாய் வாசமாய் இருக்கும் பொழுது, ஆவியானவர் நமக்குள்ளாய் இருக்கும் பொழுது என்ன காரியங்கள் நடக்கும் என்பதை நாம் இந்த வழியில் வேதத்தின் வழியாக பார்ப்போமாக. எப்பொழுதுமே ஆவியானவரை சார்ந்து ஆவிக்குள்ளாய் நிலைத்திருந்து ஆவியில ஜெபம் பண்ணி ஆவியானவருக்கு பிரியமானதை செய்து ஆவியானவர் துக்கப்படுத்துகிற காரியங்களை விட்டு விலகி நாம் வாழ வேண்டும். யோவான் 16வது அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது, அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர் கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை கண்டித்து உணர்த்துவார். நமக்குள்ளாய் இருக்கிறார் என்று சொன்ன ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறார் தேவனாய் எந்த நாளும் இருப்பார். ஒரு சின்ன பாவம் கூட நம்மளை செய்ய விட மாட்டார். உடனே மனசாட்சியில் ஆவியானவர் பேசுவார். இந்த பாவம் தவறு என்பதை நம்மளை உணர்த்துவார். உணர்த்துகிற ஆவியானவர் நமக்குள்ளாய் இருக்கிறார். அந்தபடியே ரோமர் 8வது அதிகாரம் 26வது வசனம், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்வது இன்னது வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நம்மளுடைய பலவீன நேரங்களில் நமக்கு உதவி செய்கிற ஆவியானவர், நமக்கு ஜெபிக்க முடியலன்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய வாக்கு கடங்காத பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவர், நமக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்மளுடைய பலவீனங்களை மாற்றுவார், நமக்கு உதவி செய்வார். நம்மளுடைய ஜெப நேரங்களில் நமக்காக விண்ணப்பம் பண்ணி நம்மை ஜெபிக்க வைப்பார். ஆவியானவர் நம்மை விடவே மாட்டார். ஜெப வல்லமை நிறைந்தவர்களாய் காணப்படுவோம். ரோமர் 8வது அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே தம்முடைய ஆவியினுடைய சாட்சி கொடுப்பார். ஆவியானவர் எப்பொழுது நம்மளை குறித்து சாட்சி கொடுப்பார். இவள் தேவனுடைய பிள்ளை, இவன் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி சாட்சி கொடுக்கபடியாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாய் இருப்பார். ரோமர் 8வது அதிகாரம் 11வது வசனம் சொல்கிறது, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் எந்தெந்த சூழ்நிலை பலவீனப்பட்டு சோர்ந்து போய் ஜெபிக்க முடியல ஆண்டவரே, நான் தனித்து விடப்பட்டு நிற்கிறேன்னு சொல்லி சொல்லி நிற்கிறீங்களோ, உங்க சரீரங்களை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் நமக்குள்ளாய் வந்து விட்டார் என்று சொன்னால் ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார், நம்மளை பலப்படுத்துவார், நமக்காக வேண்டுதல் செய்வார், நமக்கு சாட்சி கொடுப்பார், சாவுக்கு ஏதுவாக நம்ம சரீரங்களை உயிர்ப்பிப்பார். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நிற்போம். பரிசுத்த ஆவியினாலே ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியானவரை பிடித்துக் கொள்வோம். பரிசுத்த ஆவியானவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் இப்படி செய்யும் பொழுது ஒவ்வொருவரும் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.